குட்டி விட்டுட்டுதுல்ல.
இது குட்டி.
எங்களோட சின்னத்தானுடைய பிறந்த நாள், அதாவது வந்து அனுஷியா அக்காவோட ஹஸ்பண்டோட பிறந்த நாள். எப்போவுமே நீங்களும் நல்ல சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக. அடுத்ததாக வந்து யாருடைய பர்த்டேன்னு சொன்னால் செந்தூரன் கீ பர்த்டே. ஸோ செந்தூரனுக்கும் வந்து என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். செந்தூர் வந்து லேட்டாக நான் ரிசல்ட்டை கொடுத்தாலும் எந்த விதமான சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து எந்த விதமான டேமேஜும் இல்லாத யூஸ் பண்ணுறேன்னு தீர்மானம் பண்ணி இன்றைக்கு வந்து புடிங் செய்ய போகிறேன். இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் ஆயிருக்கு. ஆனால் வந்து ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். சீனிப்பானி காய்ச்சின்னு இருக்கிறோம். இந்த சீனிப்பானி காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனிப்பானி தான் இருக்கும் பாருங்க, நல்ல திக்னஸாக வந்துட்டுது. பாலும் நல்ல பதமாக காய்ச்சி எடுத்தா இப்போ இந்த பாத்திரத்தில் நாங்கள் அவிய வைக்கிறோம். நாங்கள் தோசை விட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
கருத்த பாம்புங்க, குஞ்சு பாம்பு குட்டி விட்டுட்டுதுல்ல.
இது இது குட்டி.
போடுங்க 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 போடுங்க, அடிங்க. ஏசப்பா காப்போத்து.
இன்னும் கறி குட்டி கண்டு பாத்தீங்க. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் என்ன எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு cooking காணொளி தான் இன்றைய தினம் வந்து நான் என்னுடைய பிளாக்கால் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் டுவெல். ஸோ இந்த செப்டம்பர் டுவெல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர்ட்ட பர்த்டே. முதலாவது வந்து நாங்கள் சொல்கிறது எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட. ஸோ அதற்கு முதல் வந்து இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் இந்த செப்டம்பர் டுவெல் பிறந்த நாட்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருடைய பர்த்டே. அந்த வகையில் வந்து எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸால் முதலாவது வந்து எங்களுடைய சின்னத்தானுடைய பிறந்த நாள், அதாவது வந்து அனுஷியா அக்காவோட ஹஸ்பண்டோட பிறந்த நாள். எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எங்களுடைய sk ஃபேமிலியில் வந்து ஒவ்வொருத்தட்ட, அதாவது வந்து குட்டீஸில் இருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லாருடைய பர்த்டே வந்து ஞாபகம் இருக்கும். காலையிலே வந்து சின்னத்தானுக்கும் அடுத்து விஷ் பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து எங்களுடைய jolly vlog சேனல் ரீதியாகவும் சின்னத்தானுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே நீங்களும் நல்ல சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் அத்தானுக்கு வந்து ஈவினிங் டைம் கேக் கட் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அனுஷியாக்கா நான் சொல்லிட்டேன், அதாவது வந்து இந்த முறை சின்னத்தாண்ட பர்த்டேக்கு வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது, அவருக்கு இன்னும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனாடி வந்து மாலை நேரத்தில் அங்கேயும் நாங்கள் போக வேண்டும். இன்றைக்கு சொல்ல போனால் சரியான பிஸி.
அடுத்ததாக வந்து யாருடைய பர்த்டேன்னு சொன்னால் செந்தூரன் கீ பர்த்டே. ஸோ செந்தூரனுக்கும் வந்து என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். செந்தூரன் வந்து நீ நல்ல சுகபல ஆரோக்கியத்தில் சந்தோஷமாக இருக்க வேணும், மென்மேலும் தொழில் வளத்துறையிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு செந்தூரனும் வந்து நேற்றைய தினமே எங்களுக்கு வந்து அழைத்திருந்தார். அதாவது வந்து இன்றைய தினம் தன்னுடைய கீ பர்த்டே டெக்கரேஷன்லாம் போட்டு நைட்டு அதாவது டின்னர் எல்லாம் ஒழுங்கு பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அப்பான்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னால் இந்த ரெண்டு நபர்களும் வந்து எங்களோட நல்ல க்ளோஸ். ஸோ அப்போ அதனாடி வந்து ரெண்டு பேரும் அழைப்பு விட்டதுக்காமே ஃபஸ்ட்டு வந்து யார் யார் என்ன டைம் கேக் கட் பண்ண தெரியல. அப்போ இந்த ரெண்டு வீட்டையும் வந்து முக்கியமாக போக வேணும். மேபி அனுஷியாக்கா வந்து டின்னர் இல்லை போல இருக்குது, அது வழியாக தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு தான் வந்து எங்களுடைய அத்தையோட முதலாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு. அப்போ அதுக்கும் வந்து மாமா ஏற்கனவே நாங்கள் மெல்லாய் போனோன்னு நாங்கள் இல்லையேன்னு சொல்லிட்டு அனுவிட்ட போயிட்டு எங்களுக்கு அழைப்பிதழ் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா. இப்போ வந்து அங்கேயும் போக வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய வெள்ளிக்கிழமை. மற்றது வந்து அவங்களும் ஹிந்து. நேற்றைய தினம் அனு இல்லாமல் வந்து சொன்னோம் நாற்பது லிட்டர் கோகோனட் ஆயில் மாத்திரம் முடிஞ்சிருக்குது. அவ்வளோ அதுக்கு பிரம்மாண்டமான பெரிய சமையல் நடக்கும். அப்போ நாங்கள் வந்து பெரிய ஒரு விருந்தாக இருக்க போதும். அது வந்து மரக்கறி விருந்து எல்லா உறவுகளும் எங்கள் ஃபேமிலி எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எழுதுல விளையாடவும் விளக்கிட மாட்டேன். ஆனால் வந்து இது என்னுடைய சொந்த தம்பியோட நிகழ்வுன்னு சொன்ன நாடி அம்மாவும் வர அம்மா அப்பா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நாங்களும் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட உறவுகள் எல்லாரையும் சந்திப்போம். அப்போ முடிந்த அளவு அதே மாதிரி காட்சிப்படுத்தணும்னு சொன்னால் காட்சிப்படுத்துவோம். அப்போ அங்கேயும் எல்லாம் போக வேணும். அப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அஸ்வின் பர்த்டே விஷ் பண்ணி போட்டு எனக்குள்ளான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஓகே, அஸ்வினும் வந்து நிறைய உறவுகளோடு இருக்கிறார், அப்போ கண்டிப்பாக கேக் கட் பண்ணப்படுமென்னு சொல்லிட்டு அப்போ அது வந்து நடக்கல. நான் வந்து ஒரு நைட் டைம் ஆயினோடனே எனக்கு வந்து அது ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ ஒன்றும் செய்ய இயலாது, அவரும் இங்கே வரையிலாது, நாங்களும் அங்கே போயிடாது. இன்றைக்கு கூட கூப்பிடாதான்னு சொன்னால் ஸ்கூலுக்கு போயிட்டார் அவர். அப்போ அதனாடி கட் பண்ணலாண்டு நான் ஆளுக்கு பிறகு அஸ்வினுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுத்தேன். எதிர்பார்க்காத அளவுக்கு அஸ்வின் இப்போ என்ன சொல்கிறதுன்னு ஒரு கொஞ்ச நாட்களாக ரொம்ப சந்தோஷப்படுவேன், உனக்குரியான கிஃப்ட்டு இன்னும் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. என்னை எனக்கு வந்து உண்மைக்குமே சின்ன ஆக்களுடைய ஹாப்பி அண்ட் கேர் எல்லாமே முக்கியம். அதுலேயும் வந்து என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளைங்கள சந்தோஷம் மெயினாக எனக்கு முக்கியம். அப்போ நேற்றைய தினம் அஸ்வினுக்கு வந்து கேக் கட் பண்ணாத என்ன மனசு ரீதியாக நான் கவலைப்பட்டேன். அந்த லாத்துக்கு அந்த லாத்துக்கு ரெட்டிப்பானதான் சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி வச்சுக்கேன், கண்டிப்பாக அதை செய்வேன். ஓகே, இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய jolly vlog சேனலுக்கு வந்து நான் ஒரு cooking காணொலி எல்லாமே ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒரு மணிக்கு தான் லஞ்சு. எப்படியும் வந்து இங்கேருந்து நாங்கள் பன்னெண்டு மணிக்கே ரெடி ஆயிடணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு சூப்பரான cooking காணொலி. அதாவது வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு மிரக்கிற சமையல் அல்லது வேறு எந்த சாப்பாடு அப்படி என்று எல்லாமே இல்லை, ஒரு மூன்று பொருட்களை வச்சு இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். அதை வந்து இதிலேயே சொல்ல மாட்டேன். கிச்சனுக்கு போயிட்டு திங்ஸ் எல்லாம் காட்டும்போது பார்க்கலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் செய்ய போகிற அந்த சூப்பரான ரெசிபிக்கு முன்னாடி இப்போ ஒரு நேச்சுரலான ஃபேஸ் பேக். இப்போ நான் வெளியிலேயும் போக வேண்டியிருக்கு, வெயில். உண்மைக்குமே நம்பினா நம்புங்க, இந்த நாட்கள் எல்லாம் வந்து நான் சரியாக க்ரீம் வகை எல்லாத்தையுமே ஃபுல்லாக அவாய்ட் பண்ணி கொண்டு வரேன். என்று சொன்னால் டாக்டர் மேட் ஆலோசனை அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் லேட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சாலும் முயன்ற அளவு நேச்சுரலுக்கே வந்து நாளாக தான் பாவீங்கன்னு சொன்னதுக்காமே. இப்போ இதில் வந்து பசுப்பால் அண்டு வந்து இதில் பச்சை பயிறு நான் வந்து தேய்ச்ச போதும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பாருங்கள், இப்போ டெய்லி யூஸ் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பெட்டர் ரிசல்ட். இதில் வந்து ஒரு ஸ்பூனுக்கும் குறைய போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து என்ன இப்போ ரெடியாக ரெடியாகி போகணும். அப்போ ஒன்லி ஃபேஸ். ஸோ இதில் வந்து பஸ்பால் இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூலாக பூசினா கொஞ்சம் நிமிஷம் பண்ணாலும் ஃப்ரிட்ஜுக்கு இருந்தால் நல்லா. மிகவும் இப்படியானதெல்லாம் வந்து லேட்டான ரிசல்ட்டை கொடுத்தாலும் எந்த விதமான சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை, நல்லா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான முறையில் வந்து நல்ல ஒரு நேச்சுரல் ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னுடைய ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த மூன்றே மூன்று பொருட்களை வச்சு நல்ல ஒரு சூப்பரான புடிங் செய்யப்போம். புடிங் அதாவது வந்து எக் புடிங். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எதுக்காகன்னு சொன்னால் நான் ஒரு பால்லையும் வந்து பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பிளாக் சுகர், பார்த்திங்கன்னா பிளாக் சுகர், மூன்று முட்டை. ஸோ இந்த மூன்று பொருட்களையும் பயன்படுத்தி இன்றைக்கு வந்து புடிங் செய்ய போகிறேன். இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் ஆயிருக்கு. ஆனால் வந்து ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். அதாவது வந்து எங்கே நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன்னு சொன்னால், இப்போ வந்து சர்ஜரிக்காக நாங்கள் கொழம்பு ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. அப்போக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புடிங் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது நான் விரும்பி சாப்பிட்றது இதை தான். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து எதை செய்யலாமெண்டு டக்குன்னு திங்க் பண்ணினோன்னா ஃபஸ்ட்டு இதுதான் ஞாபகம் வந்துச்சுது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நான் அதை ட்ரை பண்ண போகிறேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதோட டேஸ்ட்டையும் அதாவது என்னுடைய கைவண்ணத்தில் நான் செய்த டேஸ்ட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா, இந்த மூன்று சேர்வையும் தான் போடுறோம் மெயினாக. பாருங்க, முதலாவதாக வந்து நாங்கள் சீனி பானி காய்ச்ச போகிறோம். அதாவது வந்து இந்த புடிங்கிட ஃபஸ்ட்டு இந்த கலருக்காக சீனி பானி அண்ட் வந்து டேஸ்ட்டு, இந்த சீனி பானி வந்து அந்த புடிங்கிட மெயின் ஃப்ளேவராக இருக்கும். பதினாடி வந்து இப்போ நாங்கள் வந்து சீனி பானி காய்ச்சி இருக்கிறோம். இந்த சீனி பானி காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து நல்ல லோ ஃப்ளேமில் இருக்கணும்.
அதுவும் என்ன விலைன்னு சொன்னால் கை விடாமல் அப்படி கிளக்கிக்கிட்டே இருக்கணும். ஆல்ரெடி இது ப்ரௌன் சுகர் அன்னாடி நல்ல ஒரு கலவை வரும். பார்த்தீங்களா? அப்படியே கிழக்க கிளக்கும் போது முதல் ஸ்டார்டில் காய் வேகமாக போன காய் இப்போ சினிப்பானை இறுகி வர அப்படியே கையே இருக்கிற மாதிரி இருக்குது. திக்காக வருதெல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கலரும் சேஞ்ச் ஆகி அப்படியே புடிங்கிட இது வந்து மெயினாக இது சீனிப்பானி தான் இருக்கும். பாருங்க, நல்ல திக்னஸாக வந்துட்டுது. இப்போ இது எந்த பாத்திரத்தில் நாங்கள் அந்த புடிங் செய்ய போகிறோமோ அதுக்கு வந்து கீழே நெய் அல்லது வந்து கோகோனட் ஆயில் வந்து பூசணும். நான் ஆல்ரெடி பூசி வச்சுருக்கேன். இப்போ அதிலேயே கொண்டு போய் இந்த கலவை, அதாவது சீனிப்பானி கலவையை விடணும்னு சொன்னால் இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் இந்த புடிங்கே செய்ய போகிறேன். அப்போ இதுலேயே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதே பாத்திரத்திலே இப்போ நான் வந்து பாலும் வந்து காய்ச்சுறேன். காய்ச்சின பால் தான் இதோட வந்து ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த மூன்று முட்டையும் இந்த பவுல்லே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புடுங்கிக்கு பதமாக பாலும் நல்ல பதமாக காய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் ஆற வைக்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் பவுலை மாற்றிட்டேன். என்ன சொன்னால் முதல் பார்த்தது சின்ன இது வந்து முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் சுகர் போட்டு. ஓகே, இப்போ முட்டை கலவையும் வந்து ரெடி ஆயிட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சூடான பாலை நான் வந்து ஆற வைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த முட்டை கலவையை சூடான பாலே ஊற்றினா அந்த முட்டை அவிஞ்சிடும். பிறகு பாலுக்கு முட்டை சேர்த்தோன்னே அப்படியே துண்டு துண்டாக திரிவடைஞ்சு வந்துடும். அப்போ அதனாடி வந்து இது ஆறணும். இதுவும் வந்து ஒரு முக்கியமான பகுதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா ஆறிட்டுது. சரியாக வெது வெதுப்பான சூடாக இருக்குது. அவ்வளோத்துக்கு ஆறிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்கு இந்த பாலுக்கு இப்போ முட்டை கலவையும் விட போகிறோம். இதுக்கு வந்து ஏலக்காய் தூள் இருந்தால் போடலாம், நல்லா வாசமாக இருக்கும். இதை வந்து அறவே மிக்ஸ் பண்ணுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு அதாவது இந்த புடிங்கிற இதே வந்து இனிப்பாக இருக்கணும். ஸோ அப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு சேர்வைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறோம், ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கணுண்டு. இந்த கலவைக்கேயும் போட்டாச்சுது. இதில் வந்து நல்லா சுகர் வந்து இந்த கலவையில் நல்லா கரைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கரைஞ்சிட்டு அந்த பவுலுக்கு ஏற்கனவே சுகர் பானி ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கே நாம் வந்து இதை விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான முறையில் கலவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நாம் ஒரு இட்லி சட்டியிலையோ அல்லது வந்து இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் இதை அவிக்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் நாங்கள் அவிய வைக்கிறோம். மூட மூடி விடுவோம். இது நான் சொன்ன மூடியாதுன்னு இது வந்து விசில் அடிக்காது, கொஞ்சம் டேமேஜ். ஆனால் அவியண்டு வைக்கலாம். ஓகே, இப்போ அவியட்டு. இது கூடுதலாக வந்து நான் என்ன சொன்ன ஈவினிங் டைம் தான் போடுறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியிலேயும் போகிற நாடு உண்மைக்குமே ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுத்தது அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இப்படியெல்லாம் லேட்டாக தான் ரிசல்ட்டை கொடுத்தாலும் ஆனால் உண்மைக்குமே நல்லது. மக்களே, நீங்கள் நினைக்கலாம் சில வேளை நீ நேராதாக்கள் என்ன உண்மைக்குமே நான் பிளாக் இல்லை, என்னுடைய கலர் வந்து ஃபேர் தான். ஸோ நல்ல ஒரு கலராக வருவேன் ஒரு நம்பிக்கையில் தற்சமயம் வந்து வீடியோவுக்கு கொஞ்சம் கலர் கூட்டு அவ்வளோதான். அதர்வைஸ் வந்து லேட்டான ரிசல்ட் கிடைச்சாலும் ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து எந்த விதமான டேமேஜும் இல்லாதான் யூஸ் பண்ணுறேன்னு தீர்மானம் பண்ணி இந்த நாட்களில் நான் வந்து இவைகளை பாவிக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து புடிங்க இறக்குற டைம் வந்துட்டு சரியாக பத்து பதினஞ்சுக்கு அடுப்புலன்னு சொல்லிட்டு வச்சேன் நான். இப்போ பத்து நாற்பத்தஞ்சு பார்த்தீங்களா இறக்குற பருவத்துலேயும் எப்படி சூப்பராக வந்துட்டுன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெளியே எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா மற்ற பவுலுக்கும் அதை மாற்றிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது தான் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தோசை விட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிங்கெல்லாம் செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை திரும்பவா காட்டுறதுக்கு டைம் இல்லாமல் போயிட்டு ஏன்னா எல்லோரும் வந்து ஒரே டைம் போகணும். மண்டை மூத்தாக்கா ரெடி ஆகிட்டு, அனு ரெடி ஆகிட்டு, அனுஷாக்கா அம்மா எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். அப்புறம் சடன்லியாக கோல் வந்துட்டு ஸோ நாங்களும் புறப்பட்டோம். இப்போ இன்றைய நிகழ்வுகளையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.